கேங்ஸ்டர் படம்னா இதுதான் சொல்ற அளவுக்கு தமிழ்ல கேங்ஸ்டர் கதைகள் மூலமா மிரட்டின ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தளபதி. டைரக்டர் மணிரத்னம் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு வெளியான படம் தான் இது. டைரக்டர் மணிரத்னம்க்கும் சரி ரஜினிக்கும் சரி அவங்களோட கெரியர்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான படம் இது. புராண கதைகள்ல கர்ணன் துரியோதனோட நட்பை அப்படியே ஸ்கிரீன்ல காமிக்கணும் அப்படின்னு தான் தேவா சூர்யா அப்படின்ற ரெண்டு கேரக்டரை உருவாக்கியிருப்பாரு மணிரத்னம். இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினி செம மாஸ் ஹீரோவா நடிச்சிருப்பாரு. இவருக்கும் மம்முட்டிக்கும் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும், இவரோட பேக் ஸ்டோரியா இருக்கட்டும், ரஜினியோட ரவுடிசமா இருக்கட்டும், எல்லாமே சும்மா தாறுமாறா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அமர்க்களம். அமர்க்களம் படத்துல ரவுடியா உள்ள அஜித் நாசரோட மகள் ஷாலினியை கடத்திடுவாரு. அதுக்கப்புறமா அஜித்தும் ஷாலினியும் லவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறமா ரகுவரனோட மகள் தான் ஷாலினி அப்படின்னு தெரிய வரும். இதுக்கப்புறமா போலீஸ்க்கும் ரவுடிக்கும் இடையே சிக்கக்கூடிய அஜித்துக்கு என்ன ஆச்சு அப்படின்றது அமர்க்களம் படத்தோட மீதி கதை. இந்த படத்துல யாருக்கு என்ன கிடைச்சிச்சோ ஆனா அஜித்துக்கு ஒய்ஃபா ஷாலினி கிடைச்சாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெமினி. சரண் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு விக்ரம் நடிச்ச படம் தான் ஜெமினி. அந்த வருஷத்தோட மிகப்பெரிய வெற்றி படமா இது அமைஞ்சிச்சு. இந்த படத்துல ரவுடியா இருக்கக்கூடிய விக்ரம் கிரணை லவ் பண்ண ஆரம்பிப்பாரு. இவங்க ரெண்டு பேரோட லவ் சீன்ஸ்லாம் அவ்வளவு சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. கூடவே இந்த படத்துல இருக்கக்கூடிய ஓப்போடு சாங்கும் பட்டி தொட்டி எல்லாம் பயங்கர ஹிட் ஆச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது புதுப்பேட்டை. செல்வராகவன் இயக்கத்துல தனுஷ், சோனியா அகர்வால் நடிப்புல வெளியான படம் தான் இது. ஸ்னேகாக்கு இதுல ஒரு சூப்பரான ரோல் கொடுக்கப்பட்டிருக்கும். புதுப்பேட்டை படத்துல ஒரு சாமானிய ஒரு சின்ன பையன் அவனோட விருப்பமே இல்லை அப்படின்னாலும் எப்படி கேங்ஸ்டர் தொழிலுக்குள்ள தள்ளப்படுறான், அங்க இருக்கக்கூடிய மக்களோட வாழ்க்கையில எந்த மாதிரி போயிட்டு இருக்கு, கேங்ஸ்டர்ஸ்லாம் உண்மையிலேயே எப்படிதான் இருக்காங்க அப்படின்றத அவ்வளவு தெள்ள தெளிவா செல்வராகவன் காமிச்சிருப்பாரு. தனுஷ் இந்த படத்துல கேங்ஸ்டரா மாறினதுக்கு அப்புறமா அவனோட வாழ்க்கையில என்னெல்லாம் நடக்குது அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதை. இப்ப வரைக்குமே ஆடியன்ஸ் புதுப்பேட்டை டூக்காக பயங்கரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பில்லா. அஜித், நயன்தாரா, பிரபு அப்படின்னு நிறைய பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்ச படம் தான் பில்லா. ரெண்டாயிரத்தி ஏழுல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அஜித்தோட கெரியர்லயே ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா இருந்த படம் இந்த பில்லா. இன்டர்நேஷனல் டானா அஜித் தன்னோட ஸ்டைலிஷான நடிப்பை இந்த படத்துல காமிச்சிருப்பாரு. ஏற்கனவே பில்லாவா நம்ம ரஜினியை பார்த்திருக்கோம். ஆனா அந்த சாயல் கொஞ்சம் கூட வராம அஜித் ஒரு புதுவிதமான டானா நடிச்சதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வடசென்னை. இப்ப வரைக்குமே நம்ம தமிழ் சினிமாவுல இறங்கின ஒரு பக்காவான கேங்ஸ்டர் படம் அப்படின்னா நிறைய பேர் வடசென்னையை தான் சொல்லுவாங்க. அதனாலதான் இந்த படத்தோட பார்ட் டூக்கு அவ்வளவு வெயிட்டிங். வெற்றிமாறன் இயக்கத்துல தனுஷ் நடிப்புல வெளியான படம் தான் இது. கேரம் போர்டு ஆடி எப்படியாவது கவர்மெண்ட் வேலை வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சாதாரண இளைஞன் அங்க நடக்கக்கூடிய அநியாயங்கள்னால எப்படி அவனும் கேங்ஸ்டரா மாறுறான் அப்படின்றது இந்த படத்தோட கதை. கூடவே இந்த படத்தோட பிளாஷ்பேக்ல அமீரோட கேரக்டர்லாம் அவ்வளவு சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அமீரை வச்சு ஒரு தனி படமே எடுக்கலாம். ஒட்டுமொத்த மக்களும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தீனா. டைரக்டர் ஏ ஆர் முருகதாஸோட முதல் படம் தான் இந்த தீனா. காதல் பாதையில இருந்து ஆக்ஷன் பாதைக்கு அஜித்தை மாத்தின படமே தீனா தான். இந்த படத்துக்கு அப்புறமா தான் இவருக்கு தலா அப்படின்ற பெயரும் வந்துச்சு. தீனா நம்ம தமிழ் சினிமாவுல அஜித்துக்கு வந்த ஒரு பக்காவான கேங்ஸ்டர் படம். வசூல் ரீதியாகவும் இது மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சிச்சு.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாட்ஷா. நம்ம தமிழ் சினிமாவுல கேங்ஸ்டர் படங்களை பத்தி பேசும்போது பாட்ஷா இல்லாம அந்த லிஸ்ட்டை முடிக்கவே முடியாது. இந்த படத்துல ஆட்டோ ஓட்டுநர் மாணிக்கமாவும் மும்பை தாதா பாட்ஷாவாகவும் ரஜினி சும்மா மாஸ் காட்டியிருப்பாரு. இந்த படத்துல பாட்ஷா அளவுக்கு மார்க்கண்டனி கேரக்டரும் உருவாக்கப்பட்டிருக்கும். ரெண்டு பேரோட வேல்யூவுமே பக்காவா இருந்ததுனால தான் இந்த படம் மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சிச்சு. இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவுல இறங்கின உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கேங்ஸ்டர் படம் எது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.